வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான கொத்தமல்லி தலையில எப்படி சட்னி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். மல்லி சட்னிக்கு 2 கைப்பிடி அளவு வந்து மல்லியை நல்லா வந்து 2-3 தண்ணியில் கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்படியே கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, பூண்டு 3, இந்த அளவு தேங்காய், ஒரு சின்ன தக்காளி. வதக்கறக்கு இந்த அளவு, இது வந்து நச்சு புளின்ட்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக இப்படி புளி போட்டால் அது ஒரு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். பெருங்காயம், இந்த கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. கடுகு உளுந்து இந்த அளவு, கடலைப்பருப்பு இந்த அளவு. இந்த சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். பெருங்காயம் போட்டிருக்கேன், புரியுது. இப்போ வந்து இந்த கடுகு உளுந்து கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சோன்னே வரமிளகாயும் அந்த ஒரு பிஞ்சு புளியும் போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு இட்லி தான் ஊற்றி வைக்க போகிறேன். இட்லி ஊற்றுறப்ப எப்பயும் நல்லா அந்த தண்ணி வந்து உல தண்ணி கொதிச்சோன்னு ஊற்றி வைங்க, அப்போ தான் வந்து சாஃப்டாக நல்லா இருக்கும். பூண்டு வந்து லைட்டாக அந்த கல்லில் வந்து தட்டி இருக்கிறேன் நான். அப்படியே போடுறதை விட லைட்டாக தட்டிட்டு போடுறப்ப அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். புளி போட்டுக்கலாம், வரமிளகாய் போட்டுக்கொள்ளலாம், பூண்டு போட்டுடலாம், வெங்காயம் போடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுடலாம். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப வதக்கணும்னு இல்லை. இப்போ இந்த கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையை போட்டும் ரொம்ப வதக்கணுன்ட்டு இல்லை, ஒரு 60% வதக்குங்க போதும், நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இட்லிக்கு சூப்பராக இருக்கும். மல்லி வாசம் சூப்பராக இருக்குது. நாட்டு கொத்தமல்லி இது. ஹைப்ரிடை விட நாட்டு மல்லி தழை வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நிச்சயம் மாறாமல் வந்து வதக்கிக்கோங்க. அது லைட்டாக அந்த மல்லித்தழையோட ஸ்மெல்லோட சாப்பிட்றப்ப இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லிக்கு தோசைக்கே அல்டிமேட்டாக இருக்கும். இது இப்போ போதும் இந்த அளவு. இது ஆறுனோன்னே கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கலாம். நல்லா எப்படி உலை கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வைங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இட்லி துணியை நல்லா வந்து நல்லா துவைச்சி காய போட்டிருந்தாலும் நல்லா இந்த ஒலை ஊற்றி வைக்கிறோம்ல இந்த தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு தடவை போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி இட்லி ஊற்றி வைங்க. துணி வந்து நல்லா சுத்தமாக நல்லா இருக்கும். இது வந்து இண்டாலியம், இது ஈயம் இல்லை, இண்டாலியம். இண்டாலியம் வந்து உடம்புக்கு நல்லது. அதனாலேயே நான் வந்து இண்டாலியம் பாத்திரமா வந்து வாங்கினேன். இண்டாலியமோ அல்லது சில்வர் இட்லி குண்டாவோ அப்படி வாங்கிக்கோங்க, இட்லி பாத்திரமோ அப்படி வாங்கிக்கோங்க. இது இப்போ நல்லா ஆறிடுச்சு, நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். எப்பயும் சட்னி வந்து நல்லா ஆற விட்டு போடுங்க. அப்போதான் வந்து கொஞ்சம் மீதமானா கூட அடுத்த வேளை சாப்பிட்றோன்னா கொஞ்சம் கெடாமல் இருக்கும். உப்பு சொல்லவே மறந்துட்டேன் நான். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பயும் வந்து தக்காளி வதங்குறப்பயே கொஞ்சம் கல் உப்பு போடுவேன் நான். பார்த்தா இன்னைக்கு சொல்ல மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது இப்போ இந்த அளவு கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக மையாட்டம் அரைக்க வேண்டாம். இது இப்போ ஒரு கிண்ணியில் வலிச்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு போடுறேன். நல்லா இந்த மிக்சி ஜாரில் எல்லாம் கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு அப்புறம் இட்லியோட வச்சு சாப்பிட வேண்டியது தான். இது 10 நிமிஷத்தில் வந்து நல்லா வெந்துடும். வீட்டில் வாழை மரம் இருக்கிறங்காட்டி நான் வந்து முடிஞ்சப்ப வந்து இலையில சாப்பிடுவேன். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டோட குட்டி கார்டன். இது இன்னொரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு, ஒரு டிப்ஸு. இது வந்து வெயில் காலங்கிறங்காட்டி முடி வந்து அதிகமாக கொட்டுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க முடிக்கு. ரொம்ப ட்ரை ஹேராக வந்து போக வேண்டாம். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயத்தை ஒன்றும் பாதியமாக வந்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து தேங்காய் எண்ணெய், மரசெக்கு தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த ஒன்றும் பாதியமாக போட்ட வெந்தயத்தை ஒரு 8 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஊற வச்சிருங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் வந்து ஒரு கால் கை அளவு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிருங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாகிற மாதிரி காய்ச்சிருங்க. ரொம்ப கொதிக்க விடணுன்ட்டுன்னு இல்லை, ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் கை வைக்க முடியாது அப்படிங்கிற அளவு கொஞ்சம் சூடாக வந்து அப்படி வந்து சூடு பண்ணிடுங்க. அப்படி சூடு பண்ணிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற விட்டுருங்க. அது ஆறட்டும். அந்த வெந்தயத்தோட எசன்ஸ் எல்லாமே கொஞ்சம் இறங்கிரும். இந்த ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் நல்லா வந்து தலையில படுற மாதிரி நல்லா உங்க விரல்லையே நல்லா லைட்டாக மசாஜ் பண்ற மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த வேர்களுக்கெல்லாம் நல்லா வந்து இதமாக நல்லா இருக்கும். அதே கொஞ்சம் வெயில்ல நம்ம போகணும் அப்படிங்கிறப்ப கொடை போட்டு கொஞ்சம் வந்து கர்ச்சீஃப் போட்டு ஹெல்மெட் போட்டு இந்த மாதிரி வந்து அப்படியெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து முடி உதிராமல் இருக்கும். ஏதோ ஒன்று மார்க்கெட்டில் ஒரு ஆயில் வந்து இது இப்போ 2 நாளில் போட்டிங்கன்னா முடி கொட்டாது, 3 நாளில் போட்டிங்கன்னா முடி கொட்டாது அப்படிங்கிற விஷயம் கிடையாது. முடி கொட்டுற விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு எப்படி ஒரு தண்ணியே ஊற்றாத ஒரு நிலத்துல வந்து நம்ம புல் இதெல்லாம் வந்து நல்லபடியாக வளராது, ஒரு ஹெல்த்தியாக அப்படி வளராது இல்லையா? அது மாதிரி வந்து நம்ம தலை வந்து ஃபுல்லாக ட்ரையாக இருக்கிறப்ப இல்லை மறுபடி மறுபடி வந்து டென்ஷன் அதிகரித்து ஒரு தலைக்கு அந்த ஹீட் போகிறப்பயுமே வந்து ஹேர் ஃபால் ஆகும், ஸ்ட்ரெஸ்னாலே ஹேர் ஃபால் ஆகும். அதனால நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் இருக்குது. முடி வளர்த்தணும், முடி கொட்டக்கூடாது அப்படின்னா உடனே நீங்கள் போய் ஒரு 2 நாளில் ரிசல்ட் தெரியும், உடனே ரியாக்ட் பண்ணுங்கிற விஷயத்துல எல்லாமே வந்து கெமிக்கல் ஆட் ஆகிருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயம் வந்து உங்களை நீங்கள் கூலாக தலைக்கு வந்து அந்த ஹீட்டு அவ்வளோக்கு ஏறாமல் அந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிறப்ப தான் முடி கொட்டுற விஷயம் கம்மியாகும். அதே மாதிரி ஈர தலையில வந்து சீப்பை போட்டு அழுத்தி சீவி இழுக்காதீங்க. அதுலேயும் வந்து ஈஸியாக முடி வந்து அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்குதுன்னா அப்படியே வந்துடும். அதனால ஈர தலையில வந்து ரொம்ப சீப்பை வைக்காதீங்க. நல்லா ஒரு கேப் இருக்க சீப்பாக வாங்கி ஈர தலையா இருந்து சீவணும் அப்படின்னா நல்லா கேப் இருக்கிற ஒரு சீப்பாக வாங்கி அதில் வந்து மெல்லமாக சீவுங்க. கொஞ்சம் மெல்லமாக சீவிட்டு அந்த ஒரு டைம் காஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் வந்து ப்ராப்பராக சீவிக்கலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன டிஷ் போடலான்னு சொல்லுங்க. அடாடாடா, சூப்பர் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க, செமையாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.